வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கை கடந்த ஐந்து வருடங்களில் இழந்த வருமானத்தில் தற்போது நாற்பது சதவீதத்தை மீள பெற்றுக் கொண்டுள்ளமையானது நல்ல சமிக்கையாக காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை குறைப்புகள் அல்லது வரி நீக்கம் மற்றும் நிவாரணங்கள் உள்ளிட்ட மாற்று வாழ்வாதார திட்டங்கள் அரசாங்கம் துரித கதியில் முன்னெடுக்க வேண்டியது அவசியம். வருமான அதிகரிப்பு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தை நடுத்தர வர்க்கத்தினரின் வாழ்வாதார அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கும் அரசாங்கம் கொடுக்க வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் நிபந்தனைகளுக்கு ஏற்ப தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் அமைந்துள்ளதாக திருப்தி வெளியிடப்பட்டுள்ள சர்வதேச நாணய நிதியம் முக்கியமான சில விடயங்களை வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் விரிவாக்கப்பட்ட நிதி செயற்திட்டம் குறித்த சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாம் கட்ட மீளாய்வு தொடர்பில் எட்டப்பட்ட உத்தியோகத்தர் மட்ட இணக்கப்பாட்டுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபை ஒப்புதல் அளித்தது. இதனூடாக நான்காம் கட்ட கடனுதவியாக முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர் கடன் இலங்கைக்கு கிடைக்கவுள்ளது. இது தொடர்பில் வாஷிங்டனில் உள்ள சர்வதேச நாணய நிதிய தலைமையகத்தில் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கைக்கான செயற்திட்ட தலைவர் பீட்டர் ட்ரூயர், பிரதி தலைவர் மற்றும் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி, அதே போன்று இலங்கையின் சமகால பொருளாதார நிலவரங்கள் தொடர்பில் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு தெளிவுபடுத்தல் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர். அதன் அடிப்படையில் கடந்த கால பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை குறிப்பிடத்தக்க அளவு மீட்சி அடைந்திருக்கும் நிலையில் தற்போது வரி வருமானத்தை அதிகரிப்பதிலும் இலக்கிடப்பட்ட சமூக பாதுகாப்பு செயற்திட்டங்களை மேம்படுத்துதலும் பொது நிதியை திறம்பட முகாமை செய்யக்கூடிய வகையில் செலவினங்களை ஒழுங்குபடுத்துவதிலும் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அதேவேளை மின் கட்டணத்தை பொறுத்தமட்டில் செலவினத்தை ஈடு செய்யக்கூடியவாறான கட்டண நிர்மய முறைமையை பின்பற்றுவது அவசியம் என இலங்கைக்கான செயற்திட்ட தலைவர் பீட்டர் ட்ரூயர் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் கடந்த ஜனவரி மாதம் மேற்கொள்ளப்பட்ட மின் கட்டண குறைப்பின் போது இம்முறை பின்பற்ற இந்த முறைமை வந்து பின்பற்றப்படவில்லை என கரிசனை வெளியிட்டார். அது மாத்திரமன்றி எதிர்வரும் காலங்களில் மீண்டும் மின் கட்டணத்தை நிர்ணயிக்கும் போது அது செலவினத்தை ஈடு செய்யக்கூடிய விதத்தில் அமைய வேண்டும் எனவும் தெரிவித்தார். அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்க நிதி செயற்திட்டத்தின் நிபந்தனைகளுக்கேற்ப அமைந்திருப்பதாகவும் திருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல இலங்கையின் கையிருப்பு தொடர்பிலும் சாதகமான எண்ணப்பாட்டை சர்வதேச நாணய நிதியத்தின் மேற்படி குழு வெளிப்படுத்தியிருக்கிறது.
அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இலங்கை வங்குரோத்து அடைந்ததாக நாடாக இருந்தது. அந்த காலப்பகுதியில் இலங்கையின் சகல விடயங்களிலும் வரிசை யுகம் காணப்பட்டதுடன் பொருளாதார நெருக்கடிகளை அந்த பொருளாதார நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. இந்த காலப்பகுதியில் ஏற்பட்ட தீவிர நெருக்கடியின் விளைவாக இலங்கை அதன் பொருளாதார தொழிற்பாடுகள் மூலமாக வருமானத்தில் பத்து சதவீதத்தை இழக்க நேரிட்டது. நிலைமை இவ்வாறு இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதில் இருந்து தற்போது வரை இலங்கை கடந்த ஐந்து வருட காலங்களில் இழந்த வருமானத்தில் நாற்பது சதவீதத்தை மீள பெற்றுக் கொண்டுள்ளதுடன் இலங்கையின் அண்மைய பொருளாதார வளர்ச்சி ஐந்து தசம் ஐந்து சதவீதமாக அமைந்திருப்பது இந்த மீட்சிக்கு சான்று என பீட்டர் ட்ரூயர் தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் காலங்களில் இலங்கையின் பொருளாதார வாய்ப்புகள் அதிகரித்து வறுமை மட்டம் வீழ்ச்சியடையவும் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் அதிகரித்து மக்கள் புலம்பெயர்ந்து செல்லும் வீதம் குறைவடையும் என்றும் சொல்லியிருந்தார். ஆளுமை அதாவது ஆமை வேகத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற சமூக பாதுகாப்பு செயற்திட்டங்கள் சார்ந்து நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இலங்கையின் பொருளாதார நெருக்கடியை கருத்தில் கொண்டு கடந்த காலங்களில் உலக வங்கி, ஆசியா அபிவிருத்தி வங்கி மற்றும் இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகள் இலங்கைக்கு மனிதாபிமான ரீதியிலான உதவிகளை வழங்கியிருந்தது. குறிப்பாக அத்தியாவசிய உணவுப் பொதிகள், பாடசாலை உபகரணங்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கான சத்து உணவு திட்டம் மற்றும் அஸ்வசும நிவாரணம் போன்றவற்றை குறிப்பிடலாம். இவற்றில் பொதுமக்கள் மத்தியில் ஆறுதல் தரக்கூடிய நிவாரணமாக உலக வங்கியின் அஸ்வசும திட்டம் அமைந்திருந்தது. என்றாலும் இந்த நிவாரணத்திற்குரிய முதற்கட்டத்துக்கான பயனர் தெரிவில் நலம்புரி நன்மைகள் சபை கையாண்ட பொறிமுறையில் காணப்பட்ட நடைமுறை சிக்கல்களால் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்கள் இதற்குள் முழுமையாக உள்வாங்கப்படவில்லை என்பது ஆய்வுகளில் வெளியானது. குறிப்பாக அதிகூடிய பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருந்த பெருந்தோட்டத்துறை மக்கள் இதற்கு உள்வாங்கப்படாமை மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதுவாறு இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களுக்கான நிவாரணங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி இதுவரை முழுமையாக பயன்படுத்தப்படாமல் உள்ளது. இதனை நிறைவு செய்வதாக அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்திருந்தார். இதற்கமைய இரண்டு இருபத்தி இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனை நிவாரணங்கள் ஊடாக மக்களுக்கு விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். இதற்கு கடந்த வருடம் இலங்கையில் நடைபெற்ற தேர்தல்கள் அதனோடு இணைந்த ஆட்சி மாற்றம் என்பன காரணமாக அமைந்ததை சுட்டிக்காட்ட வேண்டும். இதற்கமைய தற்போது நாடளாவிய ரீதியில் நலம்புரி நன்மைகள் சபையின் இரண்டாம் கட்ட அஸ்வசும நிவாரண கொடுப்பனவுக்குரிய பயனாளர் தெரிவு இடம்பெற்று வருகிறது. என்றாலும் இது பற்றிய நிவாரணங்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களை எந்தளவு தூரம் ஆசுவாசப்படுத்தும் என்பது மிகப்பெரிய கேள்விகளாகவே அமைந்திருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்ட மீளாய்வை தொடர்ந்து சமூக பாதுகாப்பு செயற்திட்டம் மேம்படுத்துவதில் இலங்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுது. அப்படியாயின் அந்த நிவாரணங்கள் துரித கதியில முன்னெடுக்கப்பட வேண்டிய அதேவேளை வறுமை கோட்டின் கீழ் இருக்க மக்களின் பொருளாதார முன்னேற்றத்துக்கான செயற்பாடுகள் தொடர்பிலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது அவசியம். அதற்கு அடுத்தபடியாக வரி வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதுக்கேற்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள முக்கிய வரிகளில் மாற்றங்கள் ஏற்படுத்த முன்மொழியப்பட்டுள்ளது. அந்த வகையில் தனிநபர் வருமான வரி, வட் வரி, மதிப்பிடத்தக்க செலுத்தத்தக்க வருமான வரி கூற்று என்பவற்றை குறிப்பிடலாம். வரி மறுசீரமைப்பில் வருமான வரி விதிப்பு மற்றும் கலால் வரியை அதிகரிப்பது, இறக்குமதி வரியை வந்து சில பிரிவுகளில் குறைத்து உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவித்து வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலீட்டு பாதுகாப்பு சட்டங்களை உருவாக்குதல் என்பவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுது. இதற்கிடையில் ஏப்ரல் முதலாம் தேதி முதல் அமல்படுத்தப்படவுள்ள தெரிவிக்கப்பட்ட பதினைந்து வீத சேவை ஏற்றுமதி வரி மக்கள் மத்தியில் ஒருவித குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சேவைகளை வழங்கி அந்நிய செலாவணியை பெற்றுக் கொடுக்கும் தனிநபர் மற்றும் நிறுவனங்களுக்கான வரியாக இது அமைந்திருக்கு. அப்படியாயின் மொத்த வருமானத்தில் இதனை செலுத்த வேண்டுமா அல்லது செலவுகள் போக எஞ்சியதில் இதனை செலுத்த வேண்டுமா என்ற தெளிவின்மை காணப்படுகிறது. இதற்கிடையில டிஜிட்டல் வலைத்தளங்களில் வருமானங்களை உழைப்போருக்கு பதில் அது இதுல பங்குண்டா என்பது தொடர்பிலும் ஒரு குழப்ப நிலை காணப்படுகிறது. இப்படி பல விடயங்கள் நகர்ந்து கொண்டு இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் வருமான அதிகரிப்பு விடயத்தில் அரசாங்கம் முன்னெடுத்த வேலை திட்டங்கள் நடுத்தர மற்றும் கீழ்த்தட்டு மக்களை பாதிக்காத வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதே பொருளாதார நிபுணர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை குறைப்புகள் அல்லது வரி நீக்கம் மற்றும் நிவாரணங்கள் உட்பட மாற்று வாழ்வாதார திட்டங்கள் போன்றவற்றை அரசாங்கம் துரித கதியில் முன்னெடுக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தினுடைய மூன்றாம் கட்ட கொடுப்பனவுகள் சார்ந்து பல விடயங்கள் வந்திருந்தாலும் அந்த ஐஎம்எஃப்பின் அதிரடியான அறிவிப்புகள், அதே போன்றவர்கள் இந்த பாதுகாப்புத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பல விடயங்கள், அவ்வாறான நிறைய நிலைப்பாடு இருக்கு. சமூக பாதுகாப்பு சட்டத்தின் கீழே அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை குறைப்புகள் அல்லது வரி நீக்கம் அல்லது நிவாரணங்கள் உட்பட மாற்று வாழ்வாதார திட்டங்கள் அரசாங்கம் வந்து துரித கதியில முன்னெடுக்குமா இல்லையா, அது முன்னெடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று சொல்லி பல விடயங்கள் நகர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இதனுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி நகரப் போகின்றது என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.